இன்றைக்கி ஒரு சூப்பரான prawn kulambu தான் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு பொரிஞ்சதுக்கப்புறம் அதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு பெரிய வெங்காயம் குட்டி குட்டியாக கட் பண்ணதை ஆட் பண்ணிக்கணும். அது நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் அதில் ஒரு மீடியம் சைஸ் தக்காளி, அதுக்கப்புறம் மஞ்சள் பொடி, வத்தப்பொடி, அது கூடவே வந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குழம்பு தூள் சேர்த்துருக்கேன். அது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அது கூடவே வந்து வெங்காயம், அதுக்கப்புறம் ஒரு சின்ன தக்காளி இதையும் அரைச்சி பேஸ்ட்டு சேர்த்துருக்கேன். நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். தேவையான அளவுக்கு உப்பு போட்டுட்டு அது கூடவே வந்து தனியா பவுட்ரு சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்சமாக ஒரு சின்ன லெமன் சைஸ் அளவுக்கு வந்து புளி கரைச்சி சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க ப்ரானை அது கூடவே வந்து சின்ன வெங்காயம் இதையும் சேர்த்துக்கணும். சின்ன வெங்காயம் ஃபஸ்ட்டே சேர்த்தோம் அப்படின்னா வந்து அது சீக்கிரமாக வந்து இது இதாயிரும், வெந்துடும். அதனால் கொஞ்சம் லேட்டாக சேர்த்தோம் அப்படின்னா வந்து சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். தேவையான அளவுக்கு தண்ணி, அதுக்கப்புறம் கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு நல்லா மூடி போட்டு வேக வச்சிடணும். எண்ணெய்லாம் பிரிஞ்சு வரட்டும்.
பேசல.
ஃபைனலாக எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் இதில் வந்து சோம்பு, அது கூடவே வந்து சீரகம், மிளகு இது எல்லாத்தையுமே ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி போட்டோம் அப்படின்னா வந்து இன்னும் வாசனையாக இருக்கும் குழம்பு வந்து. இது இட்லி, தோசை, சப்பாத்தி இதுக்கு எல்லாத்துக்குமே வந்து டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ரைஸ் கூடலாம் ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்ச சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.